கரண்ட் கம்பி.
ஆமாம், அது மேலே.
ஓரம் போட சொல்கிறாங்க.
ஒன்று இல்லை. தமிழின் இனிமை மறவா என் நண்பர்களுக்கு வணக்கங்கள். ஹாய் எஸ்கே ஃபேம்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு செகண்ட் நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த நாள் ரொம்ப ரொம்ப நல்ல நாள் அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக கனவு, இங்கே பக்கத்தில் இருக்க சத்தியமங்கலம், கடம்பூர் இதுக்கெல்லாம் இன்னும் போனதே இல்லை அப்படின்ட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருவர் வந்து இந்த வழியாக போகலாங்க, அந்த இடத்துல எனக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னாங்க. அதனால தான் நம்ம வந்து மதியமாக கிளம்பி போகிறோம். இல்லைன்னா நம்ம ட்ரிப் போகிற மாதிரி இருந்தால் எப்போவுமே உங்களுக்கு தெரியும், நைட்டே கிளம்பி போயிடுவோம், மார்னிங் வந்து அங்கே ரீச் ஆகிற மாதிரி போயிடுவோம். ஸோ இதில் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக இருந்ததுனால சரி இதே நிறைய வீடியோஸாக எடுத்தாலும் அங்கே நல்ல ஏரியா இருக்கோ எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம் அப்படின்னு அந்த வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டோம். ஸோ அப்படி நம்ம போன இடம் தான் பார்த்தீங்கன்னா கீழே சத்தியமங்கலத்தில் ஆரம்பித்து அப்படியே திம்பம் போய் திம்பத்துலேருந்து அப்படியே கடம்பூர், அங்கே நிறைய ஹிடன் ரூட் இருக்குது, ஹிடன் ஸ்பாட்ஸ் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மேலேருந்து நம்ம அந்த ஹிடன் ஸ்பாட்லேருந்து பார்க்கும்போது கீழே வந்து ஒரு அழகான ஒரு வில்லேஜ் தெரியுங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம நிறையா தூரம் ட்ராவல் பண்ணி போய் அதுக்குள்ளே இருக்கிற வில்லேஜெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். அது வந்து அடுத்தடுத்த எபிசோட்ஸாக வரும். நம்ம வந்து ஒரு ட்ராவல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நான் அதில் நிறைய எபிசோட்ஸ் வரும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஈச் அண்ட் எவ்ரி திங் உங்களுக்கு வந்து நாங்கள் காட்டணும் அப்படின்றதுனால தான் அப்படி எபிசோட்ஸாக போட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து ட்ரைபல் வில்லேஜஸ், அதுக்கப்புறம் நிறையா ஹிடன் ஸ்பாட், அதுக்கப்புறம் நிறையா ஹில் ஸ்டேஷன், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ட்ரெக்கிங்காக இருக்கட்டும், எக்ஸ்ப்ளோரிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த சேனல், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது மறக்காமல் நம்மளுடைய மற்ற வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுத்து போடுறோம். எல்லாமே ஹிடன் ஸ்பாட்டாக இருக்கும், எல்லாமே தரமான வீடியோஸாக இருக்கும். ஸோ மறக்காமல் பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. எல்லாமே ஒரு அல்கரிதமுக்காக தான், அதாவது யூடியூப் அப்போ தான் நம்மளுடைய சேனலையோ நம்மளுடைய வீடியோஸையோ ப்ரொமோட் பண்ணுங்கள், அதுக்காக மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாமே டைகர் ரிசர்வில் தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருப்போம்.
கிரண் கோபால் தான் எல்லாமே அவங்க சுற்றின ஏரியா. இப்போ தாராபாளையத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர்த்த எரிச்சாங்க இல்லைங்க.
ஆமாங்க. ஆ.
அந்த ஆராபாளையம்லேருந்து உள்ள அதெல்லாம் எரிச்சாங்க, அதெல்லாம் இருக்குது.
ராமபுரம்.
ராமபுரம் ஸ்டேஷன் எரிச்சது, அந்த மாற்றளி, மாக்கம்பாளையம், அப்புறம் கரளையம், ஊகியம்.
ஓ. ஆ.
இப்போ இந்த கடம்பூர் இருக்கு இல்லைங்க, கடம்பூர்லேருந்து ரைட் சைடு போனீங்கன்னா மணியாச்சி பள்ளத்துக்கு போங்க அவங்க ரூட்டுக்கு.
ஆமாம்.
2 மலை ஏறி இறங்குனா அந்த இடத்துல அவங்க கூட இருக்கிற ஆளையே கொண்டு போச்சாங்க. லேடிஸ் விஷயத்தில் தப்பு பண்ணிட்டான்ட்டு அங்கேயே போச்சாங்க. அந்த இதெல்லாம் ஹிஸ்ட்ரி இருக்குண்ணா, நிறைய இது இருக்குது.
Tiger reserve அப்படின்றது சத்தியமங்கலத்தில் கிட்டத்தட்ட ஒரு பெரிய tiger reserve. இதில் கிட்டத்தட்ட 85 புலிகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் சைட் ஆகலாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் இதில் வந்து எப்போ வந்தீங்கனாலும் டூ வீலரில் வர்றது மோஸ்ட்லி ஓகே தான். பட் நைட் டைம் அந்த மாதிரி ஈவினிங் டைம்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்க. ஏர்லி மார்னிங் வந்தாலும் கொஞ்சம் பார்த்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதில் எப்போ வேணாலும் எலஃபென்ட் பக்கத்துலேயே இருக்கும். அதெல்லாம் குட்டியோடு இருந்ததுன்னா ரொம்ப டேஞ்சரஸான அனிமலாக மாறிடும். நார்மலாகவே அது வந்து கொஞ்சம் இதாக தான் நடந்துக்கும். இருந்தாலும் நீங்கள் டூ வீலரில் வரீங்க அப்படின்னா இந்த மாதிரி டே டைமில் வந்துக்கோங்க. ஜஸ்ட்டு இந்த இயற்கையை வந்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு காரில் வந்தீங்கன்னா அப்படின்னா இதில் இருக்கிற எல்லா நேச்சரையும் நம்ம என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நம்ம ஈரோடு மாவட்டத்தில் பக்கத்தில் இருக்கிற இந்த கிராமங்களை, இந்த மலைத்தொடரை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு யாருமே வருத்தப்படாதீங்க. ஸோ நம்ம காணொலி மூலியமாக அதை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த எபிசோட்ஸுக்காக வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் இதை விட தரமாக இருக்கும். நிறைய ஆஃப் ரோடு, ஒரு வில்லேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹிடனுங்க. அதுக்கு போகிற ரூட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நேராகவும் இருக்காது, ரொம்ப குறுகலாக இருக்கும். நம்ம காரில் போகும்போது நம்ம கார் மேலே அது அங்கே சைடில் இருக்க முள், மரம், செடி கொடிகள்லாம் அப்படியே அதாவது உரசிக்கிட்டே போயிருக்குங்க. கார்லேயும் நிறைய கோடுகளையும் போட்டுச்சு. அதெல்லாமே அடுத்தடுத்த எபிசோடில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரிஜினல் சவுண்டோட பாருங்கள்.
அந்த முதுகு தண்டுவடத்துலேருந்து தந்தத்திலிருந்து தும்பிக்கையிலிருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்டிவாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ம்.
அந்த யானை வந்துச்சுனாவே ஒரு தாளம்பூ வாசம் அடிக்குங்க.
ஆ. மூத்த கொம்பனா?
அப்படி சொல்ல முடியாதுங்க, அந்த கொம்பு தான். அதே சமயம் அந்த கொம்பு முன்னுக்கு பின் முரணா வளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸ்.
வயசானவங்களா? ஆ.
ஒரு 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் துர்நாற்றம் அடிக்கும்.
சிறுத்தையெல்லாம் நின்றுருக்க மாட்டாங்க.
இல்லைங்க, சிறுத்தை நிற்கிதுங்களா? சிறுத்தை நிற்கிதுங்களா?
ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் சும்மா தான் நின்றுருக்கோம்.
இது வெட்டுற வரைக்கும் போக முடியாதா? போக முடியுமா பாருங்க.
புது தொட்டி. இப்போ காரில் வந்துச்சு இல்லைங்க, காரு யூட்டன் போட்டு போனாங்களா?
ஆ.
இது வந்து அந்த ரிசார்ட்டுக்கு போகிற வழி தாங்க. அதெல்லாம் நிறைய இருக்குது.
இல்லைங்க, அங்கேருந்து காரெல்லாம் வருது பாருங்கள்.
ஓ சாரி, இல்லை அந்த
இல்லை இல்லை, வந்தவங்க நிறுத்துவாங்க.
க்ளீன் ஆ அதான் அதான் அதான்.
மரமே இப்படி விழுந்துருக்குல்லங்க. எங்கே போகிறதுக்கு யார் தடமே இல்லை பாருங்க.
ஆமாங்க.
இது கரண்ட்
ஆமாம், அது மேலே விழுந்துருச்சு.
அதான் ஈபிக்காரங்க வந்திருப்பாங்க.
ம்.
ஓரம் போட சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, நம்மளே இல்லை.
ஓ, அதில் போகலாமா?
சுற்றி போகலாம், சுற்றி போகலாம், சுற்றி போகலாம்.
ஓ, அதில் வழி இருக்குது.
இந்த வழி இல்லையா? பார்த்து
ம்.
இல்லை, நல்லா வாங்க. அது சுத்தமாக இறங்க
இன்னும் இதுலேயே இறக்கிடுவீங்களா? ஏங்க
இது இருக்குங்களா?
இல்லை, நீங்கள் நல்லா பின்னாடி தானே அப்படியே கிராஸ் இறங்கிக்கலாம். இல்லைன்னா அங்கேயே அடியில் கலந்துட விட்டுட்டு
நான் இப்படி இறக்கலாமான்னு நினச்சாங்க. பள்ளமாக இருக்கா?
இறக்க முடியாதுங்க, கீழே இடி.
டீலாங்க.
நல்ல டீலா. அவரே அங்கிருந்து பார்க்கல தெரியல.
பாருங்க, எதில் விடுறா
தெரியல.
ம்.
நல்ல வேலை கொள்ளையனை விட்டு இறக்கிருக்கீங்க.
ஏங்க போகும்போது ஊருக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது.
இல்லை, நல்லா இதாக தான் இருக்குது.
காற்று சூப்பராக இருக்குது, செம கிளைமேட்.
நம்மளை சுற்றி இப்போ மலை தான் இருக்குது. ஏங்க
அதில் தான் போகணும்னு நினைக்கிறேன். தெரியல, அப்புறம் எங்கே போய் ஜாயிண்ட் ஆகுன்னு தெரியல.
அந்த சைடு தான் வழி இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு.
இதுதான் தரமான ஆஃப்.
அப்படியே சரக்குன்னு போயிருங்க, டயர் சுற்றிட போகுது. இல்லை, ரோடு இருக்குது.
ஆமாம்,
ரோடு நல்லா இருக்கு.
போயிருக்காங்க.
ஏங்க அந்த பக்கம் போயிடலாம், அந்த பக்கம் போயிடலாம், இது வேணாம்.
இதில் சரி, ஓகே. இதில் போகிறதாம்மா?
ஆனால் அதில் நான்
ஒன்றும் இல்லைங்களா? ஓடு ஓடு ஓடு. அசால்ட் ஆறுமுகம்.
சிறுத்தை படுத்திருந்தது பார்த்துட்டு ரிவர்ஸ் ஆகி வந்து இந்த ரூட்லேயே போகலன்னு சொன்னேன் இல்லைங்க.
இருங்க இருங்க இருங்க, வரலாம் வரலாம்,
ஆமாம்மா.
இந்த இடம் காமிக்கிறேன்.
வாங்க வரலாம், வாங்க வாங்க.
அது என்ன இறங்கணுன்னா டோர் அப்படியே திறந்தே வச்சுட்டு அப்படியே இறங்கி அப்படியே ஒரு சீன் போகிறதெல்லாம் வந்து இந்த டிரைவருக்குமே உண்டான கெத்துங்களா. கேமராலாம் தொடச்சி ரெடி பண்ணி வச்சிங்க.
ஒன்றும் இருக்கு.
ஒன்று இருக்கு.
நம்மள ரூட்டு இப்படி தாங்க இருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
மேலே ஒருத்த உட்காந்துருக்கா பாரு.
இன்னும் கொஞ்சம் ரோடு சின்னதாக இருக்கு, அவ்வளோதான்.
ஓ சரி. பழமலை போயிருக்கு, ஒரு 6-7 முறை போயிருக்குங்க. என்ன காட்டு மாடா? கூட்டம் கூட்டமாக இருக்கு.
நம்ம தான் பகல ஒரு சாயந்தரம் ஒரு 4 மணிங்க.
இல்லையே. ஓ,
4 மணிக்குள்ளார ஆசனூர் லைன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ஆமாம்
இந்த இடம் வந்தால் கருகுமுன்னு இருக்குங்க, மூடி கிடக்கு.
ஆமாம்.
நாங்கள் போகிறது வந்து கேர்மாளத்து வழியாக கடம்பூர் போய் இறங்கிக்கலாம் அப்படின்ட்டு பிளானு.
ஆ,
அப்படியே வண்டி திருப்பிட்டு போயிட்டுங்க.
புளி சிறுத்தை இருக்கு. அப்புறம் மாடு சௌரியமாக மேய விட்டுருக்காங்க.
எல்லாம் அதுக்கு போதாங்க எல்லாமே. ஏன் அந்த சைட்டிங் வந்து எப்போ எங்கே வரும்னு சொல்ல முடியாது. ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டாக கிடையாது, அப்படியே போயிட்டே இருக்கும்.
அந்த லக்ஷ்மி எஸ்டேட் போனோம் இல்லைங்க, மூணார் போயிட்டு அந்த வீடியோ எங்கே இருக்குன்னே தெரியல.
ஆ
நான் இன்னும் அதை போடவே இல்லை. நானும் தொலைற தொலைற அந்த வீடியோவை காணோம். தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எழுப்பி விட்டீங்க, ஞாபகம் இருக்கா? ரெண்டு பேரும் மட்டும் முழிச்சுக்கிட்டே போனா.
ஆமாம் ஆமாம், கரெக்ட். நீங்கள் இன்னொரு ட்ரிப்பு லக்ஷ்மி ஆனக்குளம் வந்தீங்க.
ஆ எனக்குள்ள வந்தேன்.
இது வந்து இப்போ 5வது ட்ரிப்பு.
ஆமாம்.
5 மணி 5:30 மணி வாக்கில் 5 மணிக்கெல்லாம் தாண்டி மோயாரில் போய் ஸ்டே
ஆ
கோட்டாடை
பண்ணியிருந்துச்சு.
ஆ ஒரு 6-7 மணிக்கு மேலே வெளியே வரணுங்கிறீங்களா?
மேல் சீமை கோட்டாடை ஓசத்தி.
6:30 மணிக்கு மேலே. ஏன்னா 6 மணிக்கு இங்கேருந்து விட மாட்டாங்க. சரி சரி சரி, ஒரு நிமிஷம்.
ஆமாம்,
நல்லா பயங்கர காடு.
செமையாக இருக்குங்க இந்த காடு.
இது நல்லா இருக்குது, எடுத்தீங்கன்னா தம்ப்நெயில் நீங்கள் வச்சுக்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். செம காத்துங்க. அடாடாடாடாடாடா, எப்படி இருக்கு பாருங்க.
ஏன் வடை இருக்குங்களா?
அது அப்பயே முடிஞ்சிருக்குங்க.
முடிஞ்சு.
ஒன்று தெரிஞ்சது. ஆனால் அவருக்கு கவர் எடுத்தாரு.
அதான் இன்னொரு 10 வடை வாங்கியிருக்கலாம் போல இருக்கேங்க.
போண்டாங்க, நல்லா இருந்துச்சு.
அதான் நல்லா இருந்துச்சுங்க.
கீரை பூண்டா
அதான் போண்டா இன்னும் 4 வடை வாங்கியிருக்கேன்.
டின்னர் அதுலேயே முடிச்சிருக்கலான்றீங்களா? ரொம்ப நாளாக பிளானுங்க இதில் வரணுன்னு.
இன்னும் வரல, இந்த ரோடு வரலைங்க.
திம்பம் சைடில்
ஆனால் நீங்கள் வந்திருக்கீங்களா? இதுக்கு வந்து நீங்களும் வந்ததில்லை அப்படிங்களா?
வந்ததே இல்லை, வந்ததே இல்லை.
என்ன திம்மா ஆசனூர் ரோட்லேயே குடியிருக்கீங்க.
ம்
தலையில லுட்டுன்னு விழுகுதுங்க அடி.
இதுலேயே தான் வருவோம். ஆனால் இதுக்குள்ளே நீ வந்ததே இல்லை.
ஆ இந்த ரோடு வந்ததில்லை, அதில் போயிருக்கீங்க.
ஹைட்டு காலையில்
திம்பம் உள்ளே வந்ததே இல்லை.
ஓ அப்படிங்களா?
ஆமாம்
கீழே பண்ணாரியோட சரி.
ஆமாம், அது வரைக்கும் தான் வந்தது. ஏன் இல்லைங்க, இப்படியே பார்த்து தேன் கூடுன்னு சொன்னா கூட நம்புவாங்க. இவ்வளோ பெரிய மரம் வந்துருச்சுங்க. அங்கே ஆமாம், லாஸ்ட்ல இருக்கு.
ஆ
நீங்கள் எதுக்குல்ல
இல்லை, போலாம் போலாம் போலாம்.
வேணாம் வேணாம், போகலாம் போங்க. அது சின்னதாக இருக்குது, ஒன்றும் தெரிய மாட்டேன்.
அண்ணா பழைய தேன் கூடலாம் களைச்சிருச்சுண்ணா, களைச்சி புதுசாக கட்டிருக்கு போலக்குண்ணா.
ஆ அதான் அங்கே இருக்கு பாருங்க. நிறுத்துங்க நிறுத்துங்க.
தாண்டி இருக்கா?
இல்லை இல்லைங்க, இங்கே தான் இருக்குது.
எட்டி பாருங்க வெளியே.
இது எல்லாமே தேன் கொடுத்தாங்க.
கல் எடுத்து அடிச்சு ஓடிடுவோமா?
வரிசையாக இருக்கு.
வரிசையாக கட்டியிருக்கு பாருங்க.
வரிசையாக 3 பெட்டி இருக்கு, 3 4.
அதுக்கு மேல் கொம்புலையும் கட்டியிருக்கு பாருங்க.
பெருசுலாம் இருந்ததுங்க.
இதுதான் இந்த பக்கம் எடுக்கிறீங்களா? வேறு லெஃப்ட் சைடு எடுக்கிறீங்களா? ரைட் சைடு தானே?
என்ன ரைட் சைடு தான், ரைட் சைடு தான் இருக்குது.
அதான் 4 இருக்குது.
ஆ ஆ? என்ன சவுண்டு?
4 இங்கே ஒன்று 5 6 இந்த ஒரே கையில் 4 இருக்குங்க.
ஆமாங்க, அதான் அந்த பக்கத்து மரத்துலேயும் இருக்குதுங்க.
போயிட்டே
இப்போ நிறைய இருக்குதுங்க இந்த ஏரியாவில். வரிசையாக இருக்குதுங்க. ஏங்க இந்த மரம் ஃபுல்லாகவே இருக்குதுங்க. அதான் அந்த லைன் ஃபுல்லாகவே அப்படியே இருக்குது.
ரொம்ப ரேர் வந்தால் ஒன்று
அது என்னன்னா, அது ஒன்று ரெண்டு அங்கே லோக்கலில் இருக்கிற யானை,
அங்கேயே
ஏரியா யானை.
செமையாக இருக்குது இந்த ஏரியாவில்.
ஊரா என்ன?
ரோடு போகுது.
இல்லை போகலாங்களா?
வேண்டாம் வேண்டாம், ஃபாரஸ்ட்காரங்க போய் பார்க்குற போகிறோம்.
ம்.
பாம்பு
ஃபாரஸ்ட் இருந்தால் முன்னாடி தானே இது போட்டிருப்பாங்களே.
முன்னாடி செக் போஸ்ட் அங்கேயே போட்டிருந்தாங்களா, அந்த மாதிரி போட்டிருப்பாங்க.
ஆ,
ஆனால் விடுங்க, கீழே ஓடை இருக்குண்ணா, ஓடை இருக்குங்க.
ஆ
வேண்டாம், நம்ம கங்கலாட்டே போகுதுண்ணா.
சரி விடுங்க.
ஆனால் லைன் கீழே போகுது பாருங்க, அதான் இருக்காட்டிருக்கு கீழே.
இருக்கு ஊர் இருக்கு உங்களுக்கு, நம்ம அது பார்த்துக்குவோம் முதல்ல.
போய் பார்க்கலாங்களா?
ம். மணி எத்தனை ஆச்சு?
அம்மா தேவையில்லாமல் பெட்ரோலுக்கு செலவு பண்ணிட்டு
மணி 1:30,
1:30 தான் ஆச்சா?
சுற்றிட்டு இருக்கிறதுக்கு இப்படி கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் சுற்றிட்டு இருக்கலாம்.
ம் ம். கீழே வர 2:45.
2:45.
ஆ, ஆனால் பார்க்கறதுக்கு ஒரு 6 மணி ஆன மாதிரி இருக்கு எனக்கு. நான் தான் சரி.
ஏ 4 மணிக்குள்ளாரே பயமாக இருக்குங்க.
ஆ, அப்படிங்களா? செமையாக இருக்குங்க ஏரியா.
2 பேர் இல்லை 4 பேர் அப்படி வரணும். இந்த ரோட் டூ வீலர் கொஞ்சம் ரிஸ்க்கு தான்.
அதான் அதான். ம் ம்.
இங்கே ஒரு இடத்துல பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க சாணி கச கசன்னு. அது ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிறைய இருக்கும்.
ஏகப்பட்டது
ம். கரடியா? ஆமாங்க.
எங்கே எங்கே எங்கே
தா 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 தா
பின்னாடி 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 அழகாக இருக்கு பின்னாடி.
இருங்க, இங்கே இங்கே
தாதா, இங்கே இங்கே தான், இங்கே தான், பக்கத்தில் தான்.
இறங்கு இறங்கு இறங்கு
இருங்க இருங்க இருங்க, இறங்க வேண்டாம் இறங்க வேண்டாம். ஏங்க இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் முன்னாடி இருங்க இருங்க.
இங்கே
ஆ ஆ, போதும் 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 போதும். என்னங்க இது லைட்டாக பின்னாடி வாங்க. ஆ, இங்கே தான் இங்கே தான் கரெக்டாக தெரியாது, மூக்கு மட்டும் தெரியுது பாருங்க.
நின்றுருக்கேன் நல்லா.
எப்படி உட்காந்துருக்கானுங்க
சட்டம் போட்டுட்டு ஓடு.
கார் சத்தத்துக்கு.
இது எதுக்கு சவுண்ட் விட்டீங்க?
ம்,
அப்படியா?
ஆமாம், சவுண்ட் விடக்கூடாதுங்க.
அதுக்கு ஒன்றுமே பேசக்கூடாதுங்க.
இது எப்படி நீங்கள் போடுவீங்க வீடியோவில்?
போயிடுச்சு, அது உள்ளே போயிடுச்சு.
நல்ல சவுண்ட். அதோட ஃபைனுங்க, ஃபைன் ஃபைன் போட்டு ஏன்னா கொஞ்சம் தூரம் வேணால் போகலாம்.
அது மேய்ஞ்சிட்டு இருக்குங்க.
அதான் அதான் அது ஒரு சவுண்ட் விட்டதுனால.
அந்த மாதிரி நிறைய ட்ரிப் நிறுத்தி இருக்கிற வண்டி நிறுத்தோம்னா அது நம்மளை கண்டுக்கவே கண்டுக்காதுங்க.
ஆமாம், அதான் இந்த போலீஸ் நம்ம அக்காடு பக்கம் நம்ம.
Okay okay. ஆ
attack பண்ணுற மாதிரி கர்ச்சீப்பு, தொப்பி, சர்ட்டு
ஆ
இல்லை, வண்டியில் இருக்கும்போது சொல்கிறேங்க.
வண்டியில் இருக்கோம். நம்ம கிளாஸ் ஏற்றி நிறுத்திக்க வேண்டியதான், அவ்வளோதான். அது பாட்டுக்கு போயிடும்.
இல்லை, கரடியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், யானை இந்த மாதிரி ஏதாவது துரத்துச்சுன்னா நம்ம மிரட்டுறதுக்கு வந்து சவுண்ட் விடலாம், அந்த மாதிரி பண்ணல.
ஓ
கரடி வந்து ஒன்றும் பண்ணாதுன்னு வைங்க வண்டியை.
அதான் அதான் அதான். யானை இது பண்ணிடுறா.
யானை தான்
ஓடுறத மட்டும் மழை காலக்காரன் விட்டானுங்க உனக்கு.
ஆ
இந்த ரோட்லாம் எவ்வளோ அழகாக இருந்தது தெரியுங்களா?
ஓடுறதுக்கு தான் விட்டுருக்கானுங்க.
ம்
மழை காலக்காரன் விட்டானுங்க.
எங்கே ரிசர்ச் பண்ணி விட்டாங்க.
இந்த வீடியோவும் 60,000 என்னமோ ஓடி இருக்கு.
ஆ
அதான் 60,000 என்னமோ ஓடி இருக்கு.
ஏங்க அது 1 லட்சம் தாண்டிடுச்சுங்க.
அப்படியா?
ஆ அப்படிங்க 1.10 ஓடிட்டு இருக்காது. இந்த மேரா கையெல்லாம் சேர்த்து போட தரேன் 1.10ங்க.
ஆ ஆ.
நான் டெய்லி பார்க்குறேங்க.
செடிக்குள்ள மறைஞ்சிருக்கிறனால நம்ம மறைஞ்சுதான் இருக்கிறோம் அப்படின்னு நான் சொல்லிட்டு என் பையன் அப்படிதான் பண்ணுவான். போய் மறைஞ்சுக்குவான், கண்ணை மட்டும் மூடிட்டு நின்னுக்குவான். எங்க காணா அப்படின்னா இங்க இருக்க அப்படின்னா.
இதுல இருந்து கொஞ்சம் அந்த இதுக்கு கொஞ்சம் இது டீப் இந்த இடம் கொஞ்சம் ஒரு இது இருக்கும்.
இங்கெல்லாம் பாருங்க, சாணி நிறைய இருக்கு பாருங்க இந்த லைன்ல எல்லாம்.
ஆ
ரெசார்ட் நிறைய இருக்கு.
ம் இருக்கு, 2-3 இருக்குங்க.
இதுக்குள்ள ரெசார்ட்லாம் இருக்கு.
இப்போ இதோட முடிஞ்சதுங்க, இதுக்கப்புறம் கிடையாது.
இங்கே நான் இங்கே போட்டிருக்கேன் பாருங்க.
அந்த நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த இது அது வந்து காட்டுத்தோட அவுட்ரு வருது.
ஆ ஆ. அது எவ்வளோ எவ்வளோ?
அது அன்னைக்கு ஒரு 6 பேர் தங்குங்க.
ஆ, 4000.
4000 ரூபா வாங்கினாங்க. 4000. அது 2 வருஷம் தாங்க.
ஃபுட்டோட சேர்த்து.
ஃபுட்டு நாங்கள் எல்லாம் கறியில் கொண்டு வந்துருந்தோம். அதாவது கிச்சன் இருந்தது.
ஏதோ புயல் அடிச்சு கொஞ்சமா இருக்குது.
இந்த கோட்டாடை எந்த வருஷம் வந்துருக்கோம்? நீங்களாம் ஒரு 6-7 வருஷம் முன்னாடி வந்தோம்.
நான் ஒரு படம் இருக்கு. இதெல்லாம் மேலக்கா
எது நண்பா?
மேலக்கா.
ஓ மேராக்கா தோட்டமா?
இந்த ரோடு பாருங்க.
தெரியலப்பா, அது அவரு தெரியலைங்களா, நான் இருந்திருக்க மாட்டேங்க. அப்புறம் இங்கே ரோடு
இல்லை இல்லை இல்லை, அது பைக் தான் வந்தாங்க, பைக்கில் வந்தாங்க.
அதான் ரெண்டு பேரும். அது அவங்க ரெண்டு யூடியூபர் சொன்னாங்க. மதுரையிலேருந்து ஒரு பையன் ஏதாவது ஜம்மா
அவன் வரல, ஜமானக்காரன் வரல, எங்க போயிட்டு வந்துட்டீங்க?
மாயாருன்னா இங்கே ஊட்டிங்களா? சரி, மசனகுடி.
ஓ முஸ்லிமடி மாயா.
சரி, நீங்கள் அங்கெல்லாம் சைட்டிங் போகணுன்னா எங்கேயுமே போகாதீங்க.
இது என்னதுங்க இது போட்டிருக்காங்க?
ம்
அச்சக்குறை போங்க.
பச்சை கோயிலா?
நீங்கள்
அச்சக்குறை அச்சக்குறை.
ஓ, இது சவுச்சவ் தான் இங்கே போட்டிருக்கிறது
சொல்கிற அச்சக்குறை எங்கேங்க இருக்கா?
சரி, சிங்காரம் போகிறீங்களா?
எல்லாம்.
ஆமாம், உள்ளே நுழையிறோம்.
சிங்காரம் போனோன்னா நம்ம இவர் அந்த இவன் தோட்டம் இருக்கு இல்லைங்க, பெரிய தோட்டம், ஒரு 500 1000 ஏக்கரா வருங்க.
அந்த இல்லை கடைசி ஒரு ரிசார்ட் எலிஃபெண்ட் கேட்டு என்னமோ ஒன்று வரும்.
அது நிறையா இருக்குங்க.
ஆ
அந்த ஒன்றும் வேணாம். இந்த இந்தி நடிகர் சொன்னீங்களா,
அதுக்கு அந்த பக்கம் இது பாலத்துக்கு போட்டிருக்காங்களா? அதான் அதான் அதான். போயிரு போயிரு போடு.
தீவிரவாதிகள் வந்து இருக்கிறாங்க.
இதுக்குள்ளே தான் ஒரு விடு போகுது.
போகலாம் நினைக்கிறேன்.
ஆ, ஃபுல்லாக நேரம் உள்ளேயே போகுதுங்க.
போய் பார்க்கலாமா?
உன்னை தொலாவிட்டு இருந்தேன், வாப்பா வந்து பார்த்து நல்ல வியூ. நீ இப்போதான் கிடச்சிருக்க, மூஞ்சியை இப்போ தான் நான் பார்க்குறேன், நீ ஏன் வா அப்படிம்பாங்க,
ம் நீ ஏன் வந்து வலையில் சிக்கிட்ட?
வா அப்படிம்பாங்க. வந்துரு வந்துரு, நீ எல்லாம் தபாய்க்க முடியாது வந்து அப்படிம்பாங்க. சார் வணக்கம் சார், வணக்கம் சார்.
அண்ணா எதாக இருந்தாலும் நான் முதலாளி நம்பர் கொடுக்குறேங்கண்ணா, நீங்கள் அவர்கிட்ட பேசிக்கங்க.
எங்க முதலாளி அப்படின்னு சொல்லி திரும்பி பார்ப்பீங்களாமா? சீட்டை யாரும் இருக்க மாட்டாங்களா?
நான் ஏதோ
அது
இவரு ஒசரில்
5க்கும் 10க்கும்.
வியூ பாயிண்ட் மாதிரியே இருக்கட்டு இருக்குங்க.
புடுங்கிருவாரு.
ம் பவானி சார் டேம் இருக்குங்க.
ஓ
பவானி சார் வியூ பாயிண்ட்டு
ஆமாம் அண்ணா போங்க, உங்களுக்கு ஒரு வியூ பாயிண்ட் காமிக்கிறேன்.
ம்
அங்கேயே தெரியும். அந்த பாறை மேலேருந்து போட்டுருக்கோம்.
ஓ
உங்களுக்கு ஒரு இடம் காமிக்கிறேங்க.
செக் போஸ்ட் தாண்டினோன்னு தானேங்க அது, இந்த தடுப்பு தாண்டினோன்னு.
எந்த செக் போஸ்ட் தடுப்புல இங்கே போட்டிருக்காங்களா?
ஆமாம், தடுப்பு இருக்குங்க.
கீழே தடுப்பு
அது தாத்தா கிட்ட சாவி வாங்கிட்டு உள்ளே விட்டு போகும்போது
இல்லைங்க, கீழே தெரியல.
தண்ணி தொட்டி தாங்களா?
இங்கே ஒரு ட்ரைபல் வில்லேஜ் இருக்குங்க.
இங்கீங்களா?
ஆமாம்,
கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா
இதான் தாத்தா வீடா?
அதுதான் தாத்தா. அது நீங்கள் பாயிண்ட் வரீங்களா? ஏங்க நாங்கள் வண்டி எங்கே நிறுத்துறேன்? நீ
தெரியுமா?
அதுதான் வீடு தாங்க. நீங்கள் ஏங்க அதெல்லாம் தாத்தா உள்ளே போயிட்டு வரேங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, அடையாளம் கண்டுபிடிச்சு போகிறேன் நம்ம.
நாங்கள் வண்டி ஏற்றிட்டு வரோம் இல்லைண்ணா, நீங்கள் இறங்கிக்கோங்க.
சரி வாங்க, வா போய் எடுத்துட்டு வாங்க, ரெடி வாங்க.
சேராக இருக்குது அதனால சொல்கிறேன். நீங்கள் ஷூ வேறு போட்டிருக்கீங்களே.
இந்த வில்லேஜ் பேர் என்னங்க?
கோட்டாடா
இது
சாத்தான்
இதுதான் கோட்டாடாவா?
ஓகேடா. எடுத்து வரீங்களா? போய் கவர் பண்ணிட்டு வரீங்களா?
சும்மா அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம்.
இருங்க, உங்களுக்கு அருமையான ஒரு இடம் காமிக்கிறேன்.
ஆ,
அந்த சாவி வாங்கிட்டு
என்ன வண்டிங்க?
தெரியல, ஒரு காரு.
ஃபாரஸ்ட் வண்டியா?
ஆமாம் தெரியல, ஒரு
அந்த வியூ
மேரா காயுதுங்க தெரியுது.
டாட்டா சியரா மாதிரி இருக்கு.
அந்த இடத்துல வியூ பாயிண்ட்ல யாராச்சும் நிற்பாங்க.
இல்லை, இங்கேயே இங்கேயே மேய்ச்சி நிற்கிறேன்.
நம்ம அப்படியே ஆஃப் பண்ணி கேஷில் கீழே
ம் ம்
ஏதோ ஒரு கார் இருக்கு பாரு, லெஃப்டில் பாருங்க கார்.
அது
இங்கே இதை தான் சொன்னீங்களா?
அதான் அதை தான்
காரு
ஆ
சொன்னீங்களா?
ஜி, நீங்கள் ரைட்டில் நிறுத்துங்க ஜி.
வாட்ச் டவருங்களா?
ஆ
வாட்ச் டவர்னா ஆள் இருந்தாங்கன்னா ஏற முடியாது.
இல்லைங்க, நீங்கள் வேறு திரும்பி பார்க்கணும்.
ஆள் இருக்குண்ணா.
ஆ
திறந்து
இல்லை இல்லைங்க, வாங்க வாங்க வாங்க.
நீங்கள் வேறு
இல்லைங்க, எங்கேங்க ஆள் இருக்காங்க?
இல்லை, மேலே திறந்துருக்கு வரும்.
அரண்டவங்கன்னு
க்ளோஸில் இருக்குங்க
வாட்ச் டவருக்கு போக வேணாங்க, கீழே பாறைக்கு போகலாம்.
அரண்டவங்கன்னு இருண்டதெல்லாம்
எவ்வளோ தூரம் நடக்கணும்?
அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் ஆகிப்போச்சு கடைசியில்.
இல்லை, சும்மா ஒரு இதுதான்,
ஆக்சுவலாக இதுக்குள்ளே போனோம்னா ஒரு வில்லேஜ் இருக்காமாங்க. அங்கே தான் இப்போ நம்ம போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு வாட்ச் டவர்.
சூப்பரான ஒரு வியூ காமிக்கும்.
அப்பா கிளைமேட் செமைங்க. அப்பா நம்ம சுற்றி அங்கெல்லாம் பார்த்தீங்கனாலே செமையாக மலையாக தெரியுதுங்க. அப்படியே 3 லேயரில் தெரியுது. வா, இதுக்குள்ளே எங்கேயோ போகிறாங்க. அது இதுக்குள்ளே ஏதோ வியூ பாயிண்ட் இருக்குன்னு சொன்னாங்களே. ஆ, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய முள்ளெல்லாம் இருக்குது. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கிழிச்சு விட்டுரும். அம்மா வா, செமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு.
பார்த்துருங்க.
கொஞ்சம் பின்னாடி வா, பின்னாடி வா.
ம் பாருங்க இந்த இடமெல்லாம் ரோடு அப்படியே தெரியுதுங்க. எங்கன்னா பாருங்க, அப்படியே வந்து இந்த இடத்துல ஊர் இருக்குது எங்கெங்கேயோ. பா செம்மையாக இருக்குது.
யானை வந்துச்சுன்னா என்ன ஆகுதுங்க?
கண்டிப்பாக வரும்.
ஆனால் இந்த இடத்துலையும் நம்ம குடிமக்கள் வராங்க போல. சரி போகலாம். நம்ம அப்படியே இது மேலே ஏறி பார்க்கலாங்க. யாருமே இல்லை. ஆனால் காற்று பாருங்க எப்படி அடிக்குதுன்னு. மேலே ஏறுறோம். சும்மா ஒரு சின்ன வாட்ச் டவர் மாதிரிங்க. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சது. இது மேலே ஏறிப்போம். புதுசாக கட்டியிருப்பாங்க போல், அதை யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருப்பாங்களாட்டிருக்கு. வா, அதுக்கும் மேலே இன்னொன்று, அது மேலே ஏறுனா எல்லாமே தெரியுதுங்க இங்கேருந்து. ஓ, காற்று பார்த்தீங்களா? பாருங்க எவ்வளோ அழகாக தெரியுதுங்க இந்த ஏரியாலாம். எப்படி காற்று அப்படியே அடிச்சு இழுக்குது. இங்கிருந்து பார்த்தா யார் யார் எங்கெங்க போறாங்க எல்லாம் தெரியும் போலயே. காற்று என்ன தள்ளுது, காற்று தாங்க ஃபுல்லாக அடிக்குது. ஆனால் செமையா இருக்கு, செமையா இருக்குங்க. செம செம செம.